Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி நாட்டுக்கோழி சூப். அதாவது இப்போ உள்ள சீசனில் வந்து அடிக்கடி வந்து சளி பிடிக்கும், அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஜாஸ்தி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நாட்டுக்கோழி சூப்பை செஞ்சு பாருங்கள். மூக்கில் இருந்து நீர் வடிகிறது, நெஞ்சு சளி எல்லாமே அப்படியே காத்தா பறந்து போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாட்டுக்கோழி சூப்பு செய்கிறதுக்காக நான் 1.5 கிலோ கோழி எடுத்து வச்சிருக்கிறேன். வெட்டி வச்சுட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். தோலோட தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் மனமும் டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் அரைக்கிறதுக்கான மசாலா: இஞ்சி, பூண்டு, 2 காஞ்ச மிளகா, ஒரு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து தாளிக்கிறதுக்காக வெள்ளைப்பூடு, ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சிருக்கிறேன். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மை போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு 2 காஞ்ச மிளகா, ஒரு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு பெருவிரல் சைஸுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5-6 வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு மைய அரைச்சிக்கோங்க. முதல்ல வந்து சும்மா அரைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் தண்ணி தேவைப்படுச்சுன்னா கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் ஒரு வாசத்துக்காக சேர்த்துட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பரபரன்னு அரைச்சோன்னா வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் மையாவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் 5 லிட்டர் குக்கர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சோம்பும் 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு சின்ன பட்டையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 5-6 வெள்ளைப்பூடை வந்து நீளமாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து பளபளப்பாக வதங்கினா போதும், ரொம்ப கருகலாக வதங்க வேண்டாம், லேசாக வதங்கினாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு வந்து ரொம்பலாம் தக்காளி சேர்க்க வேண்டாம். அதனால் ஒரு தக்காளியை நறுக்கி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியை நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடியை வச்சு மூடிட்டு ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு எடுத்தோம்னா சூப்பராக தக்காளி வந்து அந்த உப்பில் வந்து கரைஞ்சி நல்லா வெந்து வரும். இதுக்கப்புறம் தக்காளி பார்த்தாங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. 1.5 கிலோ கோழியாக இருந்தாலுமே நம்ம தக்காளி வந்து ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது, அப்புறம் புளிப்புத்தன்மை வந்துடும், நல்லா இருக்காது. அதனால ஒரு தக்காளியே போதும். இதுக்கப்புறம் வந்து 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டு தான் சிக்கனை வந்து வாஷ் பண்ணியிருக்கிறோம், அதனால் ஜாஸ்தி மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் மஞ்சள் போட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற, அதாவது மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் சூப்பு வந்து ஜாஸ்தி தண்ணி ஊற்றிருப்பேன், அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கிறேன்.
நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கீங்களோ, எந்த அளவுக்கு சிக்கன் சேர்க்கீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் மட்டுமே சேர்த்துக்கோங்க. வெந்து இறக்கும் போது உப்பு வந்து தேவைப்படுச்சுன்னா திரும்ப வந்து நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அதாவது சிக்கனை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மட்டும் தண்ணியை சேர்த்துக்கோங்க. கழுவி ஊற்றின தண்ணியை வந்து கொஞ்சம் போல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா வந்து அந்த சிக்கனில் கோட்டாகிற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து சிக்கன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்சி கழுவின தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் 1/2 லிட்டர் தண்ணி அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். எடுத்திருக்கிற கோழிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு இன்னும் தண்ணி தேவைப்பட்டதால் நான் எக்ஸ்ட்ரா வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம விசிலாம் வச்சு கொதிக்கும் போது தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகுங்கிறதால இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கொதிக்க வரும்போது குக்கரை மூடிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் வெயிட்டை போட்டு ஒரு 5-6 விசில் விட்டோம்னா சூப்பராக நம்மளுடைய சிக்கன் சூப்பு வந்து ரெடியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மேலெல்லாம் நல்லா அந்த கொழுப்பெல்லாம் பிரிஞ்சு அந்த நெய் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, கோழியில் உள்ள அந்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பற்றியெல்லாம். இப்படி வந்தாலே நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். சூப்பராக நம்மளுடைய சிக்கன் சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான நாட்டுக்கோழி சூப்பை கார சாரமாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.